ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் எம்பியுமான திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்
பார்க்கிறோம், திரு அமித்ஷா அவர்கள் வந்து சென்றிருக்கிறார், முக்கியமான உரையை ஆற்றியிருக்கிறார், பல விமர்சனங்களை திமுக மீது சுமர்த்தி இருக்கிறார். உங்களுடைய கூட்டணியுடைய ரியாக்ஷன்ஸ் என்ன
சார்? அவர் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்து அவருடைய கட்சி பணி செய்திருக்கிறார்.
ம்
அதன் மீது நான் விமர்சனம் செய்வதற்கு ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் நான் இந்தியா கூட்டணி மீது அவர்கள் தொடர்ந்து வைக்கின்ற குற்றச்சாட்டுகளை எங்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அதில் ஒரு எல்லளவும் உண்மை இல்லை என்பதுதான் உண்மை.
ம்
நம்முடைய இந்தியா கூட்டணி முதற்கட்டமாக வலுவாக இருக்கிறது, ஒற்றுமையாக இருக்கின்றோம்.
ம் ம்
இது அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதது. மேலும் இந்தியா கூட்டணியின் மூலம் நம்மளுடைய தமிழகத்திலே பல நல்ல திட்டங்களை, மக்களுக்கு பயன்படுகின்ற திட்டங்களை, மக்களுக்கு சென்றடையக்கூடிய திட்டங்களை வகுத்துக் கொண்டு நாம் முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். இதுவும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்
ஏனென்றால் கடந்த 11 ஆண்டுகளாக நம்முடைய மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கமானது பாஜக தலைமையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திரு மோடி அவர்கள் பாரத பிரதமராகவும் நம்முடைய திரு அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராகவும் இருக்கின்ற பொழுது இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் இதுவரையிலே ஒரு திட்டம், மக்கள் விரும்புகின்ற, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திட்டம், மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட, மக்களுக்கு பயனுடையதான ஒரு ஜெனரல் பப்ளிக், காமன் பப்ளிக்கு பயனடைக்கிற ஒரு திட்டம் ஏதாவது இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை.
ம் ம்
பேர் வைக்கலாம், ஸ்வச் பாரத் வைக்கலாம், விகசித் பாரத் வைக்கலாம், டிஜிட்டல் இந்தியா வைக்கலாம், எல்லாம் இருக்கிறது.
ம்
ஆனால் மக்களுக்கு அதனால் என்ன பயன்?
ம்
அது தொடர்ச்சியாக நடைபெறுகிறதா? அதன் மூலம் மக்கள் பயனடைகிற, சாமானியன் பயனடைகிறானா என்பதுதான் கேள்வி.
ம்
விலைவாசி ஏற்றம் கட்டுப்படுத்தப்படவில்லை, வேலை வாய்ப்பை உருவாக்கி தரப்படவில்லை. இதெல்லாம் இருக்கும்போது அவர்கள் வந்து எங்கள் மீது குற்றம் சாட்டுவது நியாயமும் அல்ல.
ம்
எனவே நியாய தர்மம் பார்த்து பாஜக நடந்து கொண்டதில்லை, இனி நடக்கப் போவதும் இல்லை.
எஸ் சார், அவங்களுடைய விமர்சனத்துல பார்த்தோம்னா திரு அமித்ஷா அவர்கள் சொல்கிறார், ராகுல் காந்தியை பிரதமராக்கணும்னு சோனியா காந்தி அவர்கள் டெல்லியிலும், இங்கே உதயநிதி அவர்களை முதல்வராக்கணும்னு ஸ்டாலின் அவர்கள் இங்கேயும் சென்னையிலையும் ரொம்ப பிரயத்தனம் படுறாங்க, அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அது அவை இரண்டையும் நாங்கள் வந்து தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு திரு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
நடக்க வாய்ப்பில்லை என்று சொல்வதற்கு அவர் ஜோசியரான்றது முதல்ல நாம் கேட்கணும்.
ம்
எனவே அது வந்து அவருடைய அரசியல் வாய்ஜாலங்கள், அதை செய்கிறார். அதற்கு எங்களுடைய பதில் தேர்தலில் தான் தெரியும்.
பட் உதயநிதி அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் அந்த முதல்வராகவும் பிரதமராகவும் ஆக விட மாட்டோம்னு அவர் சொல்கிறார்கள். அது உங்களை நேரடியா சீன்றார்.
சார், மக்கள் கையில் மக்களுடைய தீர்ப்பு தானே சார் மகேஷின் தீர்ப்பு. மக்கள் என்ன நினைக்கிறாரோ அது நடக்கும்.
ம்
எனவே அதை பற்றி இப்போது விமர்சனம் செய்வதற்கு எதுவும் இல்லை. நம்முடைய பணி வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்கு நல்ல கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து கொடுக்க வேண்டும்.
ம்
இவர்கள் இந்த ஒன்றிய அரசாங்கம் நம்ம தமிழக மக்களை எவ்வாறு வஞ்சிக்கிறது, அதிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராடுகின்றோம். அவர்கள் தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கின்ற நம்முடைய மக்கள் அடிமையாகவே இருக்க வேண்டும். தமிழக மக்களை குறிவைத்து தாக்குவது என்னென்றால் இந்தியா முழுவதும் அவர் ஏமாற்றி விட்டார்கள். தமிழகத்தை இதுவரையில் அவர்கள் ஏமாற்ற முடியவில்லை. எனவேதான் தொடர்ந்து அவர்கள் பகீரத பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுடைய கனவு நனவாக போவதில்லை. தமிழக மக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழக மக்கள் வந்து இப்ப இந்திய மக்களுக்கே ஒரு விடிவெளியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. கடந்த 11 ஆண்டுகளாக நம்முடைய ஒன்றிய அரசாங்கம் செய்கின்ற தவறுகளை தவறு தவறாக அரசாங்கத்தை நடத்தி வந்ததன் விளைவு இன்று 200 லட்சம் கோடி இந்தியாவுக்கு கடன் இருக்கிறது என்று ஒன்றிய அரசாங்கத்துடைய மத்திய நிதி அமைச்சர் அவர்களை எழுத்துப்பூர்வமாக என்னுடைய கேள்விக்கு பதில் தந்திருக்கிறார் பாராளுமன்றத்திலே.
ம் ம்
2015 கிட்டத்தட்ட 75 லட்சம் கோடி இருந்த கடன் இன்று 11 ஆண்டுகளிலே 200 லட்சம் கோடி கடன் நம்முடைய இந்தியா மீது இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் இவர்களுடைய சாதனை. இந்த மற்றெல்லாம் நம்முடைய மேக் இன் இந்தியா என்னென்னவோ பெயர் வைப்பார்கள். பெயர் வைப்பதிலே இவர்களை போல் மீண்டும் ஒருவர் பிறந்துதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பெயர் வைப்பிலே இவர்கள் கெட்டிக்காரர்கள். ஆனால் செயலிலே இவர்கள் என்ன என்பது நம்முடைய மக்கள் இப்போது புரிந்து கொண்டார்கள். ஏன்னா வேலை வாய்ப்பு இல்லை.
ம்
அதுவும் இல்லாம ஒரு சில ஒரு கார்பரேட் கம்பெனிகள் மட்டும்தான் எல்லா பெரிய வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் நம்முடைய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதையுமே செய்யல. இவர்கள் சொன்ன எந்த விதமான ஒரு பணியையும் இவர்கள் இது வரைக்கும் மக்களுக்கு எதுவுமே செய்யல.
ம்
எனவே இது வந்து இவர்களுடைய சாதனை. ஆனால் நம்முடைய தமிழக அரசாங்கம் இதையெல்லாம் போராடி கேட்க நம்முடைய நிதியெல்லாம் அவர்கள் சுரண்டி வைத்து பிடித்து வைத்திருந்தாலும் கூட நம்முடைய ஜிடிபி தான், தமிழகம் ஜிடிபி தான், தென்னிந்தியா ஜிடிபி தான் அதிகமா இருக்கு.
ம்
இருந்தாலும் அதெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தாமல் அவர்கள் ஜிஎஸ்டி, நாம் செலுத்துகின்ற ஜிஎஸ்டி நமக்கு நேரத்திற்கு நமக்கு தராமல் இவர்கள் தமிழக மக்கள் மீது எவ்வளவெல்லாம் வஞ்சனை செய்ய வேண்டுமோ அவ்வளவெல்லாம் செய்கிறார்கள். மீனவர்கள் எந்தவித பாதுகாப்பும் இல்லை. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட
பட் காங்கிரஸ் ஆட்சியை ஒப்பிடும்போது மீனவர் பாதுகாப்புன்றது பெட்டரா இருக்குன்றத டேட்டாவே சொல்லுதே சார்.
என்ன டேட்டா சொல்லுது
எத்தனை மீனவர்கள் சுடப்பட்டார்கள் யூபி ஆட்சியில், எத்தனை மீனவர்கள் சுடப்பட்டார்கள் என்டிஏ ஆட்சின்ற டேட்டா போதுமே.
சார்? இல்ல சார், அதாவது நம்முடைய வளர்ந்து வருகின்ற பரிணாம வளர்ச்சியில நம்முடைய நாடொருமையும் செய்தி சண்டை போடல. முன்ன விட இப்ப நம்முடைய எனிமிட்டி குறைஞ்சிருக்கலாம்.
ம்
ஆனால் இதை கூட நம்மளால இப்ப காப்பாற்ற முடியல. நம்முடைய பெஹல்காம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய சயின்டிபிக்ல நம்ம ஸ்பேஸ் இஸ்ரோக்கு அனுப்புறோம், அவ்வளோ லட்சம் கோடி செலவு பண்றோம். ஏன் இதையெல்லாம் செய்கிறோம்? நாம் வருமுன் காப்போம், அவர்கள் உள்ள வருவதற்கு முன்பு நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம வச்சிருக்கணும். சயின்டிபிக்கலா நம்ம யூஸ் பண்ணிக்கணும்.
ம்
லைக் சேட்டலைட் அனுப்புறோம்னா நாளைக்கு இப்போ ஹிமாச்சல்ல அவ்வளோ பெரிய ஃப்ளட் வருது, கிளவுட் பஸ்ட் ஆகுது, நம்மளுடைய கேதார்நாத்ல கிளவுட் பஸ்ட் 40 பேர் செத்துட்டாங்கன்னா இதற்கெல்லாம் தானே நம்ம இவ்வளவு செலவு பண்ணி அனுப்புறோம்.
ம் ம்
ஆனா அதோடைய இந்த purpose is not solved, when the objective is not achieved, then what is the point?
ம்
நீங்க இவ்வளோ பண்ணி என்ன யூஸ்ன்றது normal. See, as a common man எனக்கு என்ன வேணும்? நான் சேஃப் அண்ட் சவுண்ட், எனக்கு I should have a safe country to live in.
ம் ம்
அவ்வளோதானே நான் என்னுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு, அவ்வளோதானே ஒரு குடிமகன் கிட்ட இருந்திருக்கும்.
ம் பட் சேஃபாக தானே இருக்கும்.
அதுக்கு அடுத்து என்ன இருக்கும்? விலைவாசி கட்டுக்குள்ள இருக்கணும்
நம்ம வந்து பெஹல்காம்ன்றோம், புல்வாமான்றோம், பட் இது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சியில் எப்படின்னு பார்க்கணும்ல, ஹைதராபாத்தில் ஒன்று வெடிக்கும், மும்பையில் 2 வெடிக்கும், பூனேல ஒன்று வெடிக்கும், கோயம்புத்தூர்ல ஒன்று வெடிக்கும்ன்ற மாதிரி தானே நடந்திருக்கிறது.
சார். அதுக்கப்புறம் படிப்படியா குறைஞ்சு வந்துச்சு இல்லை சார்.
ம்
இவர் வரும்போதெல்லாம் இவர் என்ன சொல்றாரு? எதுவுமே நடக்காது, எந்த பாம்பு த்ரெட் இருக்காது, எதுவுமே பாம்பு பிளாஸ்ட். ஆனா எவ்ரி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நடந்துட்டு இருக்கா. நீங்க இதே டேட்டாவை நம்புற, நீங்க
இதுல நீங்க டெரரிஸ்ட் ஆங்கிள் கொடுக்குறீங்களா, என்ன சொல்ல வரீங்க சார் அதில்?
இதே டேட்டாவை நம்புற நீங்க என்ன கேள்வி கேட்டதுனால உங்களை நாங்க பாயிண்ட் அவுட் பண்றேன்.
ம் ம்
இதே டேட்டா நம்புறீங்க, எல்லா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல பாம்பு பிளாஸ்ட் இருக்கும், அங்க அன்னெசரியா நம்மளுடைய மிலிட்டரி பீப்புளை வந்து சண்டை நம்ம பலி கொடுப்போம். இதுதான் நடக்குது. நீங்க you don't have to literally take me
இதுல பாகிஸ்தானை நீங்க ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி இல்லையா? இந்த விமர்சனம் பாகிஸ்தான் வந்து குற்றவாளியில நிரபராதி, இந்த பாம்பு வைக்கிறதே பிஜேபி தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லையா?
sir. யாரோ ஒருத்தர், I am not justifying or I am not accusing anybody, but the point is நாம என்ன கிளைம் பண்ணோம், ஆனா எங்க நிக்கிறோம், என்ன செஞ்சிருக்கோம், அதுதான் பாயிண்ட்.
ம் ம்
நம்ம என்ன சொல்றோம், நம்ம வந்து கம்ப்ளீட்டா இந்த டெரரிசம் நான் ஒழிச்சிடுறோன்றோம்.
ம்
ஆனா எண்ட் ஆஃப் the டே பாத்தீங்கன்னா முக்கியமான நேரத்துல மட்டும் வருது சார். எப்படி சார் வரும்? இன்னொன்னு, இந்த ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பஹல்காம் மட்டும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு common man sir, I am not member of parliament வச்சுக்கோங்களேன். Though I am member of parliament, ஒரு காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நார்மலா ஊர்ல என்ன சொல்லுவாங்க, 100 நாள் ஆச்சு ஒரு அட்டாக் நடக்குது, நம்ம வந்து ஒரு 21 ஒரு சீக்ரெட் பிளேசஸ்ல வந்து 9 வந்து நம்ம எய்ம் பண்ணி ஷூட் பண்றோம், டிஸ்ட்ராய் பண்றோம், கிளைம் பண்றோம். ஓகே, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா வந்து நம்ம ஏரோ ஃபிளைட் ஃபைட்டர் ஜெட்டு என்ன ஆச்சுன்னு கேட்டா, ஃபைட்டர் ஜெட்டு இது பைலட் சேஃப்ன்றாங்க. ஃபைட்டர் ஜெட்டுக்கு ஆன்சர் கிடையாது. சரி, அது விட்டுருங்க. 100 நாள் கழிச்சு அதே பார்லிமெண்ட் நடக்கும்போது தான் 3 பேர் ஐடென்டிஃபை பண்றாங்க. அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, மகாதேவ் ஆபரேஷனா ஏதோ ஒன்று ஆபரேஷன், ஆபரேஷன் மகாதேவ் அப்படின்னு சொல்லி.
பேர் வச்சது ஆக்ஷன் செஞ்சதெல்லாம் ஆர்மி, கவர்மெண்ட்ல இல்ல. அப்ப நம்ம ஆர்மியை குற்றம் சாட்டுறோமா?
எது சார்?
சார்? குற்றம் sir. Sir, army, finance, industries, science, ISRO, everything comes under government தானே சார். நீங்க அப்பப்ப நீங்க உங்களுடைய வசதிக்கேற்ற நீங்க எல்லாத்தையும் டீசென்ட்ரலைஸ் பண்ணிருக்கீங்க. வேணும்னா எல்லாத்தையும் சென்ட்ரலைஸ் பண்ணுவீங்களா சார்?
ம்
சொல்லுங்க. இப்ப நீ when Arvind makes a mistake, doesn't it go reflect on Rangaraj Pandey?
ம்
அப்ப உங்க rangaraj pandey அரவிந்தோடைய தப்பு, அவன் கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் I am not responsible, will wash his hands off.
But responsibility lies with its responsibility as well credit அங்கே தானே போகணும்.
Then what are you asking?
ம்
What are you asking? You are asking என்ன? நீங்க are you blaming Pakistan? Are you blaming military?
இல்லை, நீங்கள் டைமிங்கை question பண்ணதுனால நான் கேட்டேன்.
See, by and large who is setting the country
timing question பண்ணதுனால நான் கேட்டேன், அது எப்படி சந்தேகம் போகிறது அப்படின்றது.
sir? இல்ல இல்ல sir, by and large who is setting?
அதுக்கு தானே இவென்ச்சுவலாக போகுது. உங்கள் நோக்கம் தவறாக இருக்குன்னு நான் சொல்ல வரல, பட் உங்களுடைய வேர்ட்ஸ் அப்படி இருக்குல்லன்னு சொல்கிறேன்.
100 டேஸ்க்கு அப்புறம் சார், இல்ல 100 டேஸ்க்கு அப்புறம் அந்த மகாதேவ் ஆபரேஷன் மகாதேவ்னு போட்டுட்டு ஒரு 3 பேரை வந்து சுட்டுட்டு, லைவா கூட பிடிக்கல, சுட்டுட்டு அவன் தான் டெரரிஸ்ட், இவன் தான் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சொல்றீங்க.
ம் ம்
See, we are not doubting the integrity of our country.
ம் ஓகே.
நாங்க அதெல்லாம் கேட்கல. பட் ஒரு காமன் மேன் என்ன நினைப்பான்?
ம்
நம்மளே என்ன சொல்லுவோம்? If you are அந்த other side what you say? ஒரு இன்னசென்ட்ரா பாவம், யாருன்னு தெரியலன்னு. சி, அதுக்காக அவனுக்கு கிளீன் ஷீட் கொடுத்து நாங்கள் வந்து is gold medalist நாங்கள் சொல்ல வரல.
ம்
But is it way? Whereas in பாம்பேல attack வந்து கசாப் உயிரோட பிடிச்சி நாங்க கொடுத்தோம்.
ம் அதுக்கப்புறம் புக்கும் ரிலீஸ் பண்ணோம், சாஃப்ரான் டெரர்னு.
சி, டிஃபரன்சஸ் சொல்றேன் சார், டிஃபரன்சஸ் சொல்றேன் சார்.
ம்
நீங்க ரிலேட்டிவிட்டி தான் பார்க்கணும்.
ம்
குட்டு பேடு பெட்டர் அப்படின்னு பார்க்கும்போது அங்க எப்படி இருந்தது, இங்க எப்படி இருக்கு.
ம் ஓகே.
சி, வந்து சூன் ஆஃப்டர் நம்ம soon after British people left, நம்ம இந்த ஷாம்பிள்ஸ்ல இருந்தோம்.
ம்
அப்ப அதை கிளீன் அப் பண்ணி, அந்த மெஸ்அப்பை கிளீன் அப் பண்ணி நம்ம இந்தியாவை step by step, brick by brick build பண்றோம் பாருங்க.
ம் S
அதுதான் ஃபவுண்டேஷன். இன்னைக்கு where we are standing is on the foundation what we laid 70 years back.
S S.
See, நாங்கள் அப்படியே வந்து கவர்மெண்ட் ஃபெயிலியர் ஃபங்க்ஷன் அதெல்லாம் இல்லை. See, the system is that is running, but policies of the government தானே சார்.
ம் S.
ஒரு கவர்மெண்ட் வந்து எதுக்கு வருது? ஒரு கவர்மெண்ட்னா ஒரு பாலிசி, பீப்புள் ஃப்ரெண்ட்லி பாலிசியா இருக்கணும், ஒரு சேஃப் அண்ட் சவுண்ட் பாலிசியா இருக்கணும், ஒரு ப்ரோக்ரெசிவா ப்ரோஆக்டிவ் ஒரு கவர்மெண்டா இருக்கணும்.
ம்
அவ்வளவுதானே வேணும்.
ம் எஸ்.
பட் எங்க கவர்மெண்ட் காமன் மேனுக்கு என்ன இருக்கு?
ம்
நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா கார்பரேட்டுக்கு போயிடுச்சு. அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட்?
ம் ஓகே.
ஃபிளைட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பேர்ல நம்ம ஏர் இந்தியாவை கொண்டு போய் வித்தோம்.
ம்
60,000 கோடி இருந்தது அப்ப நம்ம ஏர் இந்தியா கடன்.
ம்
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, போன லோக்சபால, 17th Lok Sabha, there I also asked when there is a very crisis, corona போதும், நம்ம ஏர் இந்தியா தான் போய் ஃபாரின்ல இருந்து கூட்டு வரோம்.
ம்
யாராவது முக்கியமான ஆக்டருங்க இல்ல ஆக்ட்ரஸுங்க இல்ல ஃபாரின் நேஷனல் ஃபாரின்ல இறந்துட்டாங்கன்னா இங்கேருந்து அந்த பாடி எடுத்துட்டு வரதுக்கு நம்ம ஏர் இந்தியா தான் போவோம். நோ பிரைவேட் ஜெட் இருந்தது, அப்பவே இருந்தது, அவங்களாம் போக மாட்டாங்க.
ம் ம்
ஆனா அப்படிப்பட்ட ஏர் இந்தியாவை இவங்க என்ன பண்ணாங்க, they didn't pay the due amount properly to the Air India when it was under the government of India.
ம் ம் ம்
அதோடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்திருந்தா Air India would have gone on profits. ஆனா ரொம்ப கம்மி விலையில பிட் பண்ண வச்சு டாடா கொடுத்துட்டு 18,000 crores எனக்கு தெரியும், 18ஓ 24ஓ சம் அந்த whatever government has to owe, இவங்க டாட்டாக்கு கொடுத்த அப்புறம் அந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணாங்க.
ம் ம் ம்
அது முன்னாடியே பண்ணியிருந்தா there is no need for the Air India to be sold.
ம்
இது இங்கெல்லாம் தான் சார் பாலிசி. ஒரு கவர்மெண்ட்டுடைய பாலிசி எங்க வருதுன்னா இங்கதான் டைம்லி மற்றவங்க இம்போர்ட் பண்ணும்போது கவர்மெண்ட் டாக்ஸ் இம்போஸ் பண்ணி உங்களுக்கு வேண்டிய கார்ப் எடுக்கிறது தான்.
ம் ம் ஓகே,
ஃபேவர் பண்ணக்கூடாதுன்றதான் நாங்க சொல்றோம்.
புரியுது புரியுது சார். ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோட இருந்து ரொம்ப டீட்டெயிலாக பேசியதற்காக மிக்க நன்றி சார்.